இந்த புறமும் கோளுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு, அதையும் நான் சொல்லிடுறேன். புறம்னா என்ன, கோள்னா என்னன்னு தெரியுதா? ரெண்டும் அண்ணன் தம்பி தான், அக்கா தங்கச்சி தான். இந்த புறத்தையும் கோளையும் ஈஸியாக விளங்கிடுங்க. புறம் என்பது ஒருவர் குறையை பேசுவது, கோள் என்பது அந்த குறையை கேட்டு சம்பந்தப்பட்ட இன்னொரு ஆள்கிட்ட சொல்றது. அப்படின்னா என்ன? இந்த மாநாட்டு திடல்ல இந்த மாநாடு செலவுக்காக உங்களால் ஏன தர்மங்களை செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே உதாரணமாக சொல்றேன். சில பேர் ஐநூறுரூவா தூக்கி போட்டுருவாங்க, ஆயிரம் ரூபாய் போடுவாங்க. இந்த தர்மம் செஞ்சுட்டு வாயை சுட்டு சும்மா இருக்க மாட்டார் அவர். போட்டு பக்கத்தில் உள்ள இவன் கஞ்சப்பைய ஒரு பைசா போட மாட்டான். அடுத்த ஆள இது புறம். உடனே இதை கேட்டு அவர் என்ன செய்வார்? உன்னை கஞ்சப்பையன்னு சொல்றான், இது கோளு. அவனை கஞ்சப்பையன்னு சொன்னது புறம், இதை தூக்கிட்டு உன்னை கஞ்சப்பையன்னு சொல்றாங்கிறது புறம். அவன் சும்மா இருப்பான், யாரோடா கஞ்சான்னு, நீ கஞ்சா உங்க ஒப்பன் கஞ்சா, ஏய் சண்டை சச்சரவு நாசமா போயிடும், அப்படி ஆயிரும். வலா தஜஸ்ஸசு வலா தஜஸ்ஸசு வலா தஹஸ்ஸசு வலா தஹாசதுன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி சொல்றாங்க பாருங்க. பிறர் குறையை நோண்டாதீர்கள், பிறர் குறையை சீண்டாதீர்கள், ஆராய் ஆராயாத, பொறாமை கொள்ளாதீர்கள். இந்த பொறாமை இருக்க அவன் அந்த பிறரை குறை சொல்லுவான், பிறரை நோண்டுவான், பிறரை கோல் சொல்லுவான். நோண்டுறதுனா என்னன்னு தெரியுதா? பிறர் குறைய தீண்டுறது, நோண்டுறதுனா என்ன? நிறைய பேர் இந்த பழக்கம் இருக்கும். எப்படின்னு சொல்கிறேன். தெருவில் போறிய, இதில் போகும்பொழுது அவங்க அங்கேருந்து ஒரு ஆள் வர்றாரு. அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம். அழகாக ஆரம்பிப்பாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், வலைக்கும் சலாம், ஓகே. கடைசியில் முடிக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் போயிட்டு வரணும்னு முடிப்பாங்க. இடையில என்ன வரும் தெரியுமா? அஸ்ஸலாமு அலைக்கும், வலைக்கும் சலாம், எங்கே கிளம்பியாச்சு? வெளியூருக்கு போகிறேன் பாரு. அவர் சும்மா இருக்க மாட்டான். எந்த ஊருக்கு? வெளியூருக்கு போகிறேன்னு அவன் சொல்றானாலே எங்கே போறேன்னு உன்னை சொல்ல விரும்பலைன்னு அர்த்தம். எந்த ஊருக்கு அவனுக்கு சொல்ல ஏதோ ஒரு ரகசிய விஷயத்துக்கு போவான். சிதம்பரம் போகிற ஆள் போய் சொல்லிட்டு தஞ்சாவூர் போகிறான். என்ன விஷயமா? ஒரு வேலையா போறேன். என்ன வேலை? போடாடே போ. நம்மளுக்கு கோவம் வருது இல்லை? உங்களை கேட்டால் கோவம் வருது இல்லைங்க. நீ அடுத்த ஆளை கேட்காத, நோண்டாத. அவன் எங்க போனா உனக்கு என்ன? அதை ஏன் சீண்டுற? அவன் ஏன் கொடையிற போட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாம் முடிஞ்சு வச்சுல்ல, அப்புறம் என்ன? அதே மாதிரி இந்த புறம் பேசுறதுல எல்லாம் ஆண்களையா உதாரணம் சொல்றது தப்பு இல்லை, பெண்களையும் உதாரணம் சொல்லுவோமா. ஒன்று ரெண்டு பெண்கள் போகிறாங்க அப்படி வச்சுக்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும், வலைக்கும் சலாம், எங்கே போகிறீங்கன்னு பேசிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு இடத்துல நின்னே புறம் பேசிட்டு இருப்பாங்க ஒரே இடத்துல. கடைசியில் அஸ்தவில்லா நம்ம அடுத்த ஆளை புறம் பேசிட்டு முடிக்கும் பொழுது இந்த அசீது என்ன அஸ்தவில்லா, பிஸ்மில்லால சொல்லி சாராயம் குடிச்ச மாதிரி தான். பிஸ்மில்லா அஸ்தக்ஃபிருல்லாஹ் குடிச்சு முடிச்ச பிறகு இது நம்மளை ஷைத்தான் கெடுக்கிறாங்க. ஷைத்தான் குடியிருந்து நம்மள்ட்ட போய் உட்கார்ந்து என்ன சேட்டையெல்லாம் பண்றான் பாத்தீங்களா? அதனால அல்லாஹ் சொல்றான், ஷைத்தான் யாரின் மீது இறங்குகிறான்? பொய்யரின் மீது, அபாண்டம் சுமத்தக்கூடியவனின் மீது. இன்னும் சொல்ல போறான் நபிகள் பெருமானார் சொன்னார், கஃபாபில் மரி கதிபனை யுஹத்திஸ பிக்குல்லி மா சமிஅ நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருவன் பொய்யன் என்பதற்கு அளவுகோல் என்னன்னு தெரியுமா? எப்படி ஒருவன் பொய்யன் கண்டுபிடிக்கிறதுங்க ரசூலுல்லாஹ்? இவன் ஒன்னா நம்பர் பொய் பித்தலாட்டம் முடிச்சவன் எப்படி கண்டுபிடிக்கிறது? காதில் விழுந்த செய்தியெல்லாம் பரப்பி தள்ளுவான். ஒரு காலத்தில் புறம் பேசினால் ஒரு ஊருக்குள்ளதான் நிற்கும். இன்னைக்கு அப்படியா? இன்னைக்கு பொய்யும் புறம் பேசினா எங்க கோடிக்கணக்கான மக்களுக்கு போய் சேருது. ஏன்? கையில தான் இப்லீஸை வச்சிருக்கானே எல்லாரும். நானும் தான் செல்ல சொல்றேன், மொபைல ஸ்மார்ட் போன். ஏன்ட்ட ஸ்மார்ட் போன் கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாது. வாட்ஸ்அப் இல்லையா? என்னமோ எனக்கு ஈமான் பண்ண மாதிரி, ஈமான் இல்லையாங்கிற மாதிரி. இல்லாட்டி குடியா முடியும் போகும். அப்போ அந்த வாட்ஸ்அப்பை வைத்துக்கொண்டு இல்லாத அதில் பல விஷயங்கள் உங்க எல்லா ட்விட்டர் என்னவெல்லாமோ வருதா இல்லையா? நல்லதை பார்ப்பது அதிகமா, தீயதை பார்ப்பது அதிகமா? தொண்ணூறு சதவீதம் பாவத்தை சம்பாதிக்கிற ஜாக்கிரதையா இருக்கணும். அதெல்லாம் இந்த இளைஞர்கள் சீரழிவதற்கு மிகப்பெரிய இப்லீஸ்னா அது ஸ்மார்ட் போன் தான். எடுத்து பாருங்களேன், எல்லாம் அப்படித்தான் இருக்காங்க. ஒரு புறத்தை, ஒரு பொய்ய, ஒரு பொய்யறிக்கை சொல்ல, ஒரு ஒரு அபாண்டத்தை சுமத்துங்க, உலகம் ஃபுல்லா பரவும். ஒரு ஹதீஸை சொல்லுங்க, அடுத்த ஆள் கூட போகாது. பொய்யையும் புறையும் புறத்தையும் ஷேர் பண்றாங்களாமா. ஷேர் செத்த பெருச்சாளியா ஷேர் பண்ணுவீங்க? செத்த பண்டிகை வெட்டி வெட்டி போய் ஷேர் பண்ணுவீங்களா? என்ன புத்தி அது? நம்மளை அறியாமல் அப்படி ஆக்கி விட்டுருது. ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய விஷயம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கஃபாபில் மரி கதிபனை யுஹத்திஸு பிகுல்லி மா சமிஅ. ஒருவன் பொய்யன் என்பதற்கு அளவுகோல் காதில் விழுந்ததை பரப்புவான். இப்போ செல்லில் விழுந்ததெல்லாம் பரப்புவான், உலகம் ஃபுல்லாக்குவான். அவன் பொய்யன். அது மட்டுமல்ல, ரமலானுடைய காலம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, மல்லம் யத கௌல ஸூர் வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜா ஃபி அன் யதஅ தஆமஹு வ ஷராபஹு. நோன்பு காலத்தில் நோன்பு பிடித்துக் கொண்டு ஒரு பொய் பேசிக்கொண்டே திரிகிறான், பொய்யான அமலில் ஈடுபடுகிறான், தப்பான நடவடிக்கைகள்ல, அதாவது சீட்டிங். நோன்பு பிடிச்சிட்டு பொய் ஏமாத்தி கள்ளத்தனம் எத்தனை ஏமாத்து, உனக்கு எதுக்கடா நோம்புகார சொல்லா? நீ ஏன் நோம்பு பிடிக்க? நீ ஏன் பட்டினி அடைக்க? தின்னுட்டு போ. உன்னை யார் பட்டினி அடைக்க சொன்னாங்க? நோன்பு என்பது ஹலாலான உணவு ஹராமாக்கப்பட்ட நேரம். பகல்ல சாப்பாடு ஹலால் தானேங்க, மட்டன் சிக்கன்லாம் ஹலால் தானே. நோன்பு காலத்துல பகல்ல ஹராம், அனுமதிக்கப்பட்டது ஹராமாக்கப்பட்டது. அப்ப ஹராமாக்கப்பட்ட பொய் எவ்வளவு பெரிய தப்பு, ஹராமாக்கப்பட்ட புறம், ஹராமாக்கப்பட்ட அவதூறு, அக்கிரமம் எவ்வளவு பெரிய தப்பு.
இன்னும் சொல்ல போனால் ஆயத்துல் முனாஃபிகி ஸலாசா நாங்கள் சொல்லலாம். வஞ்சகனின் அடையாளம் வஞ்சகன். இதெல்லாம் காட்டமான விஷயம். நீங்க என்னமோ சாதாரண நினைச்சுக்கிறீங்க, சின்ன சின்ன விஷயம் நினைச்சுக்கிறீங்க. ஒரு மனிதன் மனிதனுக்கு செய்த துரோகம் அல்ல, கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய அமல்கள் நாசமாகிவிடும். மனில் முஃப்லிஸ், நபிகள் பெருமானார் கேட்டார், யாரப்பா முஃப்லிஸ்? ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க சஹாபாக்கள். முஃப்லிஸ்னா என்ன? நம்மள வழக்கத்துல திவால் ஆயிட்டாமாங்கல்ல. திவால் என்பது ஏழைய திவாலானவன் சொல்ல மாட்டான். பெரிய கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருந்து அழிந்து ஒளிந்து நஷ்டம் நஷ்டமாயிட்டான், ஆள் திவால் ஆயிட்டான். பெரும் கோடீஸ்வரனா இருந்து ஒண்ணு இல்லாம போறது திவால் ஆனவன் எல்லாருக்கும் தெரிஞ்சது. ரசூலா சஹாபாக்களை கேட்காங்க, யார சொல்லல சொத்து சுகம் இல்லாதவன் தான் திவாலானவங்கிறா. சஹாபாக்கள் சொன்னார்கள், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, சொத்து அழிந்து விட்டால் திவால் வழக்கத்தில் அப்படி சொல்லலாம், அது ஒரு திவாலே கிடையாது ரசூலுல்லாஹ். ஏன்? எவ்வளவு சொத்து அழிந்தாலும் மீண்டும் சம்பாதிச்சிட முடியுத உலகத்துல. சில பேர் சொல்லுவாங்களே, எனக்கு ரெண்டு கோடி ரூபா லாஸ் ஆயிடுச்சு, எந்த இடத்துல விட்டாலும் அந்த இடத்துல சம்பாதிச்சு காட்டணும், சம்பாதிச்சிடறாரு, உலகத்துல மீட்டிடுறாரு சொத்தை அழிஞ்சதை. அது ஒரு திவால் இல்லையே, எஞ்சிடலாமே. மறுமையில் ஒருவன் திவால் ஆவான் அப்படிங்க ரசூலுல்லாஹ். மறுமையில் மலை போன்று அவர்களை குவித்து கொண்டு வருவான். நிறைய அமல்கள் செஞ்சிருப்பான். ஒரு ஆள் எழுபது வயசு வரைக்கும் மூத்தா போறாருன்னா ஒரு ஐம்பது அறுபது வருஷம் எவ்வளவு அமல் செஞ்சிருப்பாரு நீங்க யோசிச்சு பாருங்களேன். இன்றைய இளைஞர்கள் நிறைய அமலை செய்யுங்க, அந்த அமல் நாசமாக பார்க்கணுங்கிறதே சொல்றேன். நம்மளை அறியாம அப்படி ஆயிரும். அமல் மலைகளை போன்ற அமல்களை செய்து வருவார்கள் மறுமையில. மலைகளை போன்று இருக்கும் அமல், அப்படி குமிஞ்சு கிடக்கும். அவன் எப்படி திவால் ஆவான்? அதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எப்படி திவால் ஆவான் என்றால், இவன் மனிதருக்கு செய்த அநியாயங்கள் நிறைய இருக்கும். குரு குருபா வருவான், யா அல்லாஹ் என்னை பத்தி புறம் பேசி கோடிக்கணக்கான பேருக்கு சொல்லிடான், யா அல்லாஹ் என்ன கோல் சொன்னான், என் குடும்பத்தை ரெண்டா அறுத்தான், என் குடும்பத்தை கெடுத்தான், ஜமாத்தை ரெண்டாக்கினான். நடக்குமா இல்லையா? எவ்வளவு பெரிய நமக்கு தெரியுமா எவ்வளவு பெரும் பெரும் பாவம்னு சொல்லி எத்தனை பேரை சண்டை இழுத்து நாசமாக்கி ஒரு கோல்னால குடும்ப நாசமா போயிருமே. யோசிச்சு பாருங்க. லேசா சொன்னா சொல்ல போனால் பொய் சொல்லி ரெண்டு பேரை சேர்த்து வைப்பால் பொய் குற்றமில்லை நாங்க சொல்லலாம். பொய்யை சொல்லி சேர்த்து வைக்கிறதுனா என்ன? எனக்கும் உங்களுக்கு ஒரு சண்டைன்னு வைங்க, நீங்க நான் உங்களை திட்டிகிட்டு இருக்கேன், ஒரு ஆள் காதில் விடுறாரு, அவர்கிட்ட போய் அவன் உன்னை திட்டு திட்டுன்னு திட்டுறான், அப்படியே அந்த நாய் திட்டுச்சுமா, அவன் உன்னை ஏன்ட வருவான் ஒரு நாய்ங்கிறான், அந்த படி அப்படியே வச்சு அங்கே போவான் பண்ணிங்கிறான், இப்படியே சொல்லி நாசமாக்கி சண்டை இழுத்து குடும்பத்தை கூட அடிச்சு சாப்பிட்டு நாசமாக்கிடுவான். இங்கே பொய் சொல்லணுமாமா. எப்படி பொய் சொல்லுவீங்க?
நான் திட்டுறேன்னு வைங்களேன், என்கிட்ட வந்து நீங்கள் தான் அவரை திட்டுறீங்க, அவர் அங்கே உட்காந்து உனக்காக கவலைப்படுறாரு. சார் என் ஃப்ரெண்டை திட்டிட்டான், அஸ்தகுல்லா, என்ன நல்லவன், அவன் நல்ல உள்ளதை தெரியாம ஆயிட்டான் ஒன்று என்கிட்ட இப்படி சொல்லணும். ஏன் சுதி இறங்கும்? நான் அவனை திட்டினால் அவனை பாராட்டியதாக போய் சொல், பொய் மார்க்கத்தில் கூடும். பொய்யை சொல்லி இரண்டு பேரை சேர்த்து வை, உண்மையை சொல்லி பிரிச்சிடக்கூடாது. உண்மைனா கோல் சொன்னது உண்மைதானே, கஞ்சப்பையன்னு சொன்னது உண்மைதான், அது சொல்லாத, அதனால சண்டை வரும். அந்த அளவுக்கு இஸ்லாம் சொல்கிறது. அப்போ ஆயத்துல் முனாஃபிகி ஸலாத்தான் நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வஞ்சகனின் அடையாளம் என்ன? வஞ்சகன் முனாஃபிக். இன்னல் முனாஃபிகின ஃபி தர்க்கில் அஸ்ஃபலி மினன் நார் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். முனாஃபிக்கள் நரகத்தின் அடித்தளத்தில் கீழ் தட்டில் கிடக்கானோ கிளம்பானம்மா, அவனுக்கு மேலதான் எல்லாரையும் போடுவான் அல்லாஹ். முனாஃபிக்கு அடியில போட்டு மத்தாள் மேல. ஃபி தர்க்கில் அஸ்ஃபல், நரகத்தின் கீழ் அடித்தளத்தில் போடப்படுவார்கள் முனாஃபிக்கள்ங்கிறான் அல்லாஹ். அப்படி ஆயத்துல் முனாஃபிக் வஞ்சகனின் அடையாளங்கள் மூன்று. இது ஹத்தத கதிப வைதா வாத அகலவ வைதா தும்ன ஹானன் நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாயை துறந்தால் பொய் பேசுவான், வாக்கு கொடுத்தால் மீறுவான், நம்பினால் துரோகம் செய்வான். இந்த மூணு தான் முனாஃபிக்கிட்ட இருக்கும். சொல்ல போனால் இந்த மூணுமே ஒண்ணுக்கு ஒண்ணு லிங்க் ஆனதுதான். வாயை திறந்தா பொய் பேசுறான், பொய். வாக்கு கொடுத்தால் மீறுறது அதுவும் பொய் தானே. நாளைக்கு ஒரு ஆயிரம் ரூபா தர்றேன் அப்படின்னு வாங்குறான், ஒரு மாசம் ஆளை காணா போயிடும், பொய். நம்பினால் மோசம், மோசடினா என்ன? ஒரு ஐநூறுரூவா தான் தர்றேன்ட்டு ஒரு வருஷம் ஆளை காணா போகும். என்னடா ஆச்சு ஐநூறுரூவாங்கிற? என்ன ரூபா, நான் ஒன்று பார்க்கவே இல்லை, அட படுபாவி பேல, ஒரு ஐநூறுரூவா வாங்கலையடா, அட துரோகி. பொய் பொய் டெவலப் ஆகி டெவலப் ஆகி வாக்கு மீறுதலாக நம்பிக்கை துரோகமாக ஆயிரும். இதுதானப்பா மனிதனுக்கு செய்த துரோகம். இந்த துரோகத்துல உன் நல்லறங்கள் நாசமாயிரும். ஞாபகம் வச்சுக்க, நன்மை செய்யறது பெரிய விஷயம் கிடையாது. புறத்தினால் சிம்பிளா விளக்குறேன். சுண்ண தொழு, ஜும்மா தொழுது முடிஞ்சோடனே சுண்ண தொழுகிறார் ஒரு ஆள். ரெண்டக்கா சுண்ண தொழுதுட்டு வாயை சொல்லிட்டு சும்மா இருக்க மாட்டார். இருந்தானே இப்ராஹிம் அவனை எங்க எஞ்சி போயிட்டார். சுண்ணத்தே தொழ மாட்டான். யார? அவரை. இவன் ரெண்டக்கா சுண்ண தொழுதுருப்பான், அவரை சுண்ணத்தே தொழ மாட்டான். தவறை சுட்டி காட்டுவது என்பது வேறு. சுட்டி காட்ட சம்மந்தப்பட்ட ஆள் சொல்லணும், அடுத்த ஆள் சொல்லக்கூடாது. சுண்ணத்தே தொழ மாட்டான். இவன் சுண்ணத்தை பிடிக்கும் எல்லாம் அவன்கிட்ட கொடுத்துருவான். இதுதான் நடக்க போகுது. இது எதுக்கு உனக்கு இந்த வேலை? ஏன் அமல்கள் நாசமாக்கணும்? இது உனக்கு தேவையில்லையே. நல்லதை சுட்டி காட்டுவது என்பது வேறு. ஆனால் கோள் மூலமாக புறத்தின் மூலமாக நல்லதை தவறு செய்தவர்கள் மீண்டும் மீண்டும் தவறு செய்வார்கள். அதற்கு ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லட்டா? ஒரு சின்ன சம்பவம் இருக்கு. என்னுடைய இளமை பருவத்தில் நடந்தது. ஒரு பதினஞ்சு வயசு இருக்கும்.
அன்றைய காலத்தில் ரொம்ப சேட்டை பண்ணுறதை மரசால சேர்ப்பாங்க. அடங்க மாட்டேங்கிறான் மரசால ஒன்று சேர அப்படிம்பாங்க. அந்த காலம் அப்படி தான். எவன் சொல்ல கேட்க மாட்டான், தூக்கி மரசால விட்டு விடு. நான் அந்த ஏரியாவில் உன்னை கிளியனூரில், சங்கரமந்தல்ல, நீடூரில் இருந்து இங்கே தான் ஏழு எட்டு வருஷம் ஓடிட்டு இருந்தேன். அஞ்சு ஆறு வருஷம் இங்கே தான் கிடந்தேன். அப்போ பெரும்பாலும் மரசாக்கள் அங்கே உள்ளவங்களாம் இங்கே தான் வருவாங்க. ஏன் தெரியுமா? தஞ்சை டிஸ்ட்ரிக்டில் ஓத எல்லாருமே வருவாங்க. ஏன்னா எப்படி வாரத்துக்கு நாலு பாத்தியா வரும், மாசத்துக்கு ரெண்டு மோருது வரும், காசு அள்ளி குவியும். அது மோருது சப்ஜெக்டாக பேசிக்குவோம், சரியா? அந்த மாதிரி மர்சாக்கள் காலம் நாங்கள் அப்படி சேட்டை பண்ண காலம். அப்போ நான் என் ஃப்ரெண்ட் நண்பர்கள்லாம் போகும்பொழுது என் ஃப்ரெண்டு என்ன வீடு பிடிச்சிட்டு போவான், பிடிச்சிட்டு போகிறான். இதை ஒரு ஆள் பார்த்துட்டார். பார்த்தவர் யாரு? இவன் அத்தாவுடைய நண்பர். எங்களை கூப்பிட்டு சொன்னால் திருந்தலாம். அவர் என்ன செய்கிறாரு? நேராக அவன் அத்தாட போய் உன் பையன் தம் அடிச்சுட்டு போகிறான், பீடி அடிச்சுட்டு போகிறான். இவன் வீட்டுக்கு போனேன்னா அவன் அத்தா நாலு ஆறு ஏன்டா அடிச்சான், டப் டப்னு அடிச்சார். இவன் கோபத்தில் வெளியே வந்தான். வெளியே வந்து அவர் சொல்லி கொடுத்தார்ல, கோல் சொல்லி கொடுத்தார்ல, அவர்கிட்ட போய் தம் அடிச்சுட்டு ஃபூ, உங்கள் அப்பாட்ட போய் சொல்லு, ஃபூ, திருந்த மாட்டான். தவறை சம்பந்தப்பட்டவன் சொன்னா திருந்துவான், தவறை அவன் அப்பாட்ட சொன்னா திருந்த மாட்டான். திருத்தும் நோக்கமாக இருந்தால் சம்பந்தம் பண்றான். ஆமின்கும் முன்கரன் ஃபலியுகையிர்ஹு பியதிஹி ஃபைல்லம் யஸ்ததி ஃபபிலிசானிஹி ஃபைல்லம் யஸ்ததி ஃபபிகல்பிஹி ஸாலிக அல்லாஹுல் ஈமான். தவறை கண்டால் கண்டவன் சொல்லு. தவறை கண்டால் கையால் நான் கையால் தடு, முடியாவிட்டால் நாவால் தடு, முடியலையா நீ ஒதுங்கு, நீ செய்யாத, அதை போய் அடுத்தவன போய் சொல்லாத. அப்பேற்பட்ட மார்க்கம் இஸ்லாம். எப்படி சொல்லுது வாத்தியலா? இப்படி சம்பந்தம் இல்லாத ஒரு தண்டை பொய் பொய் புறம் பித்தலாட்டம் பண்ணி நம்முடைய நன்மைகள்லாம் மலை போன்ற நன்மைகள்லாம் நாசமாக போயிருமா? சாதாரண விஷயம் அது. எவ்வளோ ஜாக்கிரதையாக கவனிக்க வேண்டிய விஷயம் அது. ஒரு ஹதீஸ், அதையும் நான் சொல்லிட்டு முடிச்சிடுறேன். மன் சத்திர முஸ்லிமன் சத்ரஹுல்லாஹ ஃபி துன்யா வல் ஆஹிரா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஹதீஸை மனசுல வச்சாலே இன்னொன்று இன்னொரு ஹதீஸ், நான் சொன்ன இத்தனை விஷயத்தையும் உள்ளடக்குவது போல நபிகளாருடைய ரத்தின சுருக்கமான வாசகம், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்பு லி அஹிஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. உனக்கு விரும்புவதை உன் சகோதரனுக்கு விரும்பு, அப்பதான் நீ முஸ்லீம் அப்படிங்கிற ரசூலுல்லாஹ். முஸ்லீம்னா ஈமான்னா என்ன? உனக்கு விரும்புற அடுத்த ஆள் விரும்பு, உனக்கு விரும்ப என்னத்தை விரும்புவ? என்னை பற்றி ஒருவன் புறம் பேசினால் கோபம் பொத்திட்டு வரும்ல. என்னை பத்தி கோல் சொன்னா, என்னை பத்தி குறை சொன்னா கோபம் வருதுல்ல, நீ அடுத்த ஆளை பத்தி சொல்லாத, அடுத்த ஆளை பத்தி பேசாத. உனக்கு விரும்ப நான் நல்லா இருக்கேன்னு நினைக்கியா, அவன் நல்லா இருக்கேன்னு நினை. அதுதானே இஸ்லாம். எவ்வளவு அழகா சொல்லுது. இதெல்லாம் ஹதீஸ் கேள்விப்பட்டிருப்பிய. மனதில் போட்டு யோசித்தோமா என்றால் இல்லை.
தனக்கு விரும்புவதை பிறருக்கு விரும்பினா அது முஸ்லீம். ஈமானே அதுல தான் இருக்கின்றார் சொல்லலாம். சலாம் கூறுவதில் மட்டும் ஈமான் இல்லை, சமான் கூறுவ சலாம் கூறுவதில் மட்டும் அன்பு இல்லை. எனக்கு நல்லதை விரும்புவது போல உனக்கு நான் நல்லதை விரும்பினால் அஸ்ஸலாமு அலைக்கும்ட்டாலே நல்லதை விரும்புறேன்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும், அதுக்கு அர்த்தம் என்ன? அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதியை தருவானாகனு அர்த்தம். பதிலுக்கு நீங்க அல்லாஹ் உங்களுக்கு நிம்மதி தருவானாக. இதை விட உலகத்துல என்ன இருக்கு? அல்லாஹ் நமக்கு நிம்மதி தந்து விட்டால் அதை விட வேறு பேர் என்ன இருக்கு? அதுலங்க சலாம், நிம்மதி தருவானாக. நம் பெற்றோருக்கு யாரும் கேட்க மாட்டேன், பெற்றோர்கிட்ட கேளுங்க, சலாம் சொல்லுங்க. பிள்ளைகளுக்கு சலாம் சொல்லுங்க, மனைவி மக்களுக்கு சொல்லுங்க, நிம்மதி தருவானாக. அவ்வளோ பெரிய விஷயத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உனக்கு விரும்புவதை பிறருக்கு விரும்பு. அது மட்டுமல்ல, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத். உனக்கு ஈமான் இருக்கும், அங்கே அதே டிமாண்ட் தான். உங்களுக்கு ஈமான் இருக்குமானால், இஸ்லாம் உள்ளத்துல இருந்தான்னு அர்த்தம். நீ ஒரு ஈமான் உள்ளவனா இருந்தா ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத், நல்லதை பேசு, இல்லைன்னா வாயை மூடு. முடிஞ்சு வச்ச இந்த ஒரு வார்த்தையில முடிஞ்சு வச்ச. வாயை திறந்தா நல்லதை பேசு, எல்லாம் அடங்கிருதா? அசிங்கமா பேசாத, அருவருப்பா பேசாத, புறம் பேசாத, கோள் சொல்லாத, மூட்டாத, கோள் இது ஒட்டு கேட்காத, எல்லாம் உள்ள அடங்கிருமே. நல்லதை பேசு, இல்லைன்னா வாயை மூடு. அப்பதான் நீ முஸ்லீம் அப்படிலாம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சில பேரை பார்த்தா சொல்லுவாங்க, பார்த்துருக்கேன், அவங்களே சொல்லுவான், நான் வாயை திறந்தாலே வம்பு வந்துருமே, திறக்காதங்க ஆறு சொல்ல, திறக்காத, மூடு. எப்படி இருக்கு? கடைசியாக மன் சத்திர முஸ்லிமன் சத்ரஹுல்லாஹ் ஃபி துன்யா வல் ஆகிரா. அருமையான ஹதீஸ். இன்னொருவரின் குறையை மறைத்து விடு, அல்லாஹ் உன்னுடைய குறையை இம்மையிலும் மறுமையிலும் மறைப்பான். என்ன ஒரு சட்டம் இது இஸ்லாத்துல. ஏன் நான் உங்களை பத்தி குறை பேசி அசிங்கப்படுத்தினா நான் கேவலப்பட்டுன்னு அர்த்தம். பார்க்கிற உலகத்துல அடுத்தவனை கேவலப்பட்டவன் நாரி போறான். உலகத்துல நடக்கா? கொஞ்சம் லேட்டா வேணா நடக்கலாம். நீ ரெண்டு பேரை கேவலப்படுத்திருப்ப, நாலு பேரை கேவலப்படுத்த, அப்போ உன் கேவலம் எந்திக்க முடியாது. என்னை நீங்கள் கேவலப்படுத்தினா மனுஷன் கேவலப்படுத்துறிய, நான் எஞ்சிருவேன். அல்லாஹ் கேவலப்படுத்தினா எந்திக்க முடியாது. அத்தனை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு சகோதரனுடைய குறையை மறைத்து விடு, அல்லாஹ் உன்னுடைய குறையை மறுமையில் மறைப்பான். இந்த மாதிரி இந்த புத்திகள்லாம் வந்தா எங்க போய் நிற்கும் தெரியுமா? அபாண்ட சுமத்துறது போய் போய் எங்க போய் நிற்கும்? அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா நடந்ததா? அவங்க மேல ஒரு அவதூறு போகக்கூடிய அளவுக்கு சஹாபாக்களுக்கு போயிடுச்ச புத்தி. சில பேர் சொல்லுவாங்க, ஆலிம் சாக்களே தப்பு செய்யறாங்களே, இது ஒரு பாயிண்டா சொல்லிட்டு அலைவாங்க. ஆலிம் சாக்கு தப்பு செஞ்சா என்ன? ஆலிம் சா போகும்போது சாக்கடையில் விழுந்துட்டாரு, ஆலிம் சாவே விழுந்துட்டாரு, தொப்பு தொப்புன்னு கூட.
அல்லாஹ் யாபனி ஆதம் லா யஃப்தினனக்கும் ஷைத்தான், உங்க அத்தா ஆதமே அவர் செஞ்ச தப்ப நீங்க செஞ்சாதாங்கிறான் அல்லாஹ். ஆதம் நபியே தப்பு செ- நபியே சொல்லக்கூடாது. எப்படி சட்டம் இருக்கு பார்த்தீங்களா? ஆதம் நபியே தப்பு செஞ்சாரு அப்படி சொல்ல முடியாது. நான் தான் சொல்லலடா, அவர் மாதிரி செய்யாதங்கிறான் அல்லாஹ். யாபனி ஆதம், ஆதமுடைய பிள்ளைகளே, உங்க அத்தா செஞ்ச மாதிரி செய்யாத. ஃபஸல்லஹும ஷைத்தான், ஷைத்தான் அவரை கெடுத்தான், உன்னை கெடுத்துற வேண்டாம். அதுக்கு என்ன செய்யணும்? ரப்பி அவுது பிக்க மின் ஹமசாத்தி ஷயாத்தின், யா அல்லாஹ் ஷைத்தானுடைய தூண்டுதலை விட்டு எங்களை காப்பாற்று ரப்பே என்று கேளுங்கள். வஅஊது பிக்க ரப்பி அன் யஹ்துரூன், எங்களில் ஷைத்தான் வருவதை விட்டு. ரெண்டு பேரும் உட்கார்ந்தா நடுவில் ஷைத்தான் வந்து உட்காந்துக்குவான். எங்க பார்த்தாலும் பிரச்சனை அதில் தான் வரும். ஷைத்தான் எங்களில் வருவதை விட்டு உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் என்று கேளு. இது அல்லாஹ் குர்ஆன்ல இப்படி கேளுன்னு சொல்லி தர்றான். இப்படிதான் துஆ என்கிட்ட கேட்கணுங்கிறான். ரப்பனா லா தஜால் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனு, யா அல்லாஹ் முஃமின்கள் எங்களை முஃமின்களுடைய மத்தியிலே காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் ஆக்குவாயாக. நமக்கு மத்தியில் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் இருந்தாலே இந்த பாசிசக்காரர்கள்லாம் செத்து சுடாமா போயிடுவான். ஞாபகம் வச்சுக்கிடுங்க, நம்ம கரெக்டாக இருக்கணும். லா எவருக்கும் வந்தல்ல இதை ததைத்தும், நீங்கள் சரியாக நடந்தால் எவனும் உங்களை ஒரு இளவும் செய்ய முடியாதுங்கிறான் அல்லாஹ். உங்களுக்கு எந்த இடையூறும் செய்ய முடியாத வழிகட்டவர்கள், நீங்க கரெக்டாக இருக்கணும். இல்லை என்றால் சஹாபா பெருமக்களை ஷைத்தான் ஆட்டி படைச்சிட்டான். லவ்லா சமயத்துமுஹு லன்னல் முஃமின வல் முஃமினாத் பிஅன்ஃபுஸிஹிம் கைரா வகாலு ஹாதா இஃப்கும் முபீன். இந்த ஆயிஷாவின் மீது அவதூறு நடக்கும்பொழுது அல்லாஹ் சொல்றான், இதை நீங்கள் காதில் செவியேற்ற பொழுது, உங்க காதில் வந்து விழுந்துச்சுல, எவனோ ஒரு அயோக்கிய பரப்பி விட்டான். சரி, நீங்க சஹாபாக்கள் தானே, உங்க காதில் விழுந்துச்சுல, லன்னல் முஃமின வல் முஃமினாத் பிஅன்ஃபுஸிஹிம் கைரா, ஈமான் கொண்ட முஸ்லிம்கள் ஆண்களும் பெண்களும் நல்லெண்ணம் வைத்திருக்க வேண்டாமா? இஃப்கும் முபீன் புஹ்தானுல் அலீம், படு பயங்கரமான அபாண்டமாக இருக்கிறது. அநியாயமே ஏண்டா சொல்றிய, ஆயிஷா அப்படிலாம் இல்லடா என்றல்லவா சொல்லியிருக்க வேண்டும். ஏன் உங்க புத்தி அப்படி போச்சு அப்படி கேட்கறான்ல. இது எல்லாமே எங்க வரும்? புறம் பேசுறதுல, பொய் சொல்றதுல, கோல் சொல்றதுல, ஒட்டு கேட்கறதுல, ரெண்டு பேரும் மத்திய சண்டை எழுத்து எல்லாம் ஷைத்தான். ஆனால் அன்பிற்குரிய சகோதரர்களை, அமல்களை செய்வது பெரிய காரியம் அல்ல, செய்த அமலை பாதுகாப்பது முக்கியம். அமல் நிறைய செய்ய தௌபா செஞ்சிருவோம். இனிமேல் நம்முடைய அமல்கள் செய்ய செய்ய அழியாமல் இருப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடி, ஷைத்தானை விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேவையை தவிர வேறு வழி இல்லை. அது போன்ற பாதுகாவலை தேடி அந்த ரப்புல் ஆலமீன் நம்ம எல்லோருக்கும் அவன் பாதுகாப்பை தருவானா என்று சொல்லி முடிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.